Hello friends, welcome to Political Pattarai. பாஜக கூட்டணியோட அதிகாரப்பூர்வ வேட்பாளர் பட்டியல் நேற்று 9 தொகுதிகளுக்கு அறிவிச்சிருக்காங்க. அதுல யார் யார் போட்டியிடுறா, அவங்களோட வெற்றி வாய்ப்பு என்னன்றதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க.
Politics பேசுறான், Politics, பரதேசி பசங்க Politics.
ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியில பாஜக வேட்பாளராக முன்னாள் ஆளுநர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. ஏற்கனவே இந்த தொகுதியில திமுக சார்பாக தமிழிசை தங்கபாண்டியனும் அதிமுக சார்பாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரோட மகன் ஜெயவர்தன் அவர்களும் போட்டியிடுற நிலைமையில இன்னைக்கு பாஜக சைட்ல இருந்து தமிழிசை அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த தொகுதி ஒரு ஸ்டார் தொகுதியா மாறி இருக்குன்னே சொல்லலாம். அடுத்ததா நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியோட பாஜக வேட்பாளராக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் போட்டியிடுறாங்க. ஏற்கனவே எல் முருகனுக்கு தான் இந்த சீட்டுன்னு சொல்லப்பட்டு வந்த நிலைமையில அவர் மத்திய பிரதேசத்திலிருந்து ராஜ்யசபா எம்பியா தேர்வாயிருந்தார் கடந்த வாரம். அதனால வேற ஒரு வேட்பாளர் தான் போட்டியிடுவார்னு எல்லாரும் சொல்லப்பட்டாலும் நேற்று மறுபடியும் எல் முருகன் அவர்கள் தான் போட்டியிடுவார் என்று அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. ஒருவேளை பாமக கூட்டணிக்கு வந்துட்டதால வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கும்னால இந்த முடிவை எடுத்திருக்கலாம். அடுத்ததா மத்திய சென்னை தொகுதியோட பாஜக வேட்பாளராக வினோஜ் பி செல்வம் அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த தொகுதியை பாமகவும் குறி வச்சு கேட்டுட்டு இருந்தாங்க. அது போக பாஜக நடிகை குஷ்பு அவர்களும் இதே தொகுதியை கேட்டிருந்த நிலைமையில வினோத் பி செல்வம் அவர்களுக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில தற்போது எம்எல்ஏவா இருக்கக்கூடிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. முதல்ல தூத்துக்குடி வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட திரு நயினார் அவர்கள் சிறிது நேரத்திலே மாற்றம் செய்யப்பட்டு திருநெல்வேலி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்த முக்கியமான தொகுதியான கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி. இந்த தொகுதிக்கு யார் வேட்பாளர் என்பது மிகப்பெரிய சஸ்பென்ஸாவே இருந்துச்சு. காரணம், 8 முறை இங்க போட்டியிட்ட திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு இந்த முறை சீட் தரப்போவதில்லை என்பது எல்லாரும் பரவலா பேசப்பட்டுச்சு. அது போக சமீபத்தில் காங்கிரசிலிருந்து பாஜகவில் இணைந்த திருமதி விஜயதாரணி அவர்களுக்கு தான் இந்த சீட்டுன்னு உறுதியா சொல்லப்பட்டுச்சு. ஆனா மேலிடத்திலிருந்து செல்வாக்கு மூலமா, முக்கியமாக மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி மூலமாக இந்த சீட்டை பெற்றுவிட்டு 9வது முறையாக போட்டியிடுகிறார் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள். அடுத்த முக்கியமான தொகுதியான கோவை நாடாளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியில பாஜக வேட்பாளராக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த தேர்தலை நான் போட்டி இல்லைன்னு அண்ணாமலை பல தடவை சொன்னாலும் மேலிடத்தோட அழுத்தம் காரணமாக இந்த முறை அவர் போட்டியிடுறார். நம்ம சேனல் ஏற்கனவே இதை பத்தி சொல்லியிருந்தோம். அதே போன்று அவர் கோவை தொகுதியில அதிகாரப்பூர்வமாக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார். அடுத்த தொகுதியான பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில IJK தலைவர் திரு பச்சமுத்து பாரிவேந்தர் அவர்கள் தாமரை சின்னத்துல போட்டியிடுறாங்க. போன முறை இதே தொகுதியில திமுக கூட்டணியில உதயசூரியன்ல போட்டியிட்டு வெற்றி பெற்ற திரு பச்சமுத்து அவர்கள் இந்த முறை தாமரையில் களம் காண்கிறார். அடுத்ததாக வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் புதிய நீதி கட்சி தலைவர் திரு ஏ.சி. சண்முகம் அவர்கள் போட்டியிடுறாங்க. கடந்த பல தேர்தலாக இதே தொகுதியில் போட்டியிட்டிருக்க ஏ.சி. சண்முகம் அவர்கள் இந்த முறை எப்படியும் வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்ற வெறியில் இந்த முறையும் தாமரையில் போட்டியிடுகிறார். அடுத்த கூட்டணி கட்சியான தமாகவுக்கு 3 தொகுதிகள் ஒதுக்கியிருக்காங்க. ஒரு தொகுதி ஒதுக்குனாலே பெருசுன்னு நினைச்சவங்களுக்கு 3 தொகுதி ஒதுக்குறதுனால அதுக்கெல்லாம் வேட்பாளர் எங்க இருக்கான்னு அவங்க தேடிட்டு இருக்கதா தகவல் வந்திருக்கு. அது போக அடுத்த கட்சியான அமமுகவுக்கு 2 தொகுதிகள் கொடுத்திருந்தாங்க, திருச்சி மற்றும் தேனி ஆகிய தொகுதிகள். நாங்க ஒரு தொகுதி தான் கேட்டோம், ஆனா அவங்க எங்களுக்கு 2 தொகுதி கொடுத்துட்டாங்கன்னு ரொம்ப சந்தோஷமா போனாரு திரு டிடிவி தினகரன் அவர்கள். அடுத்த கூட்டணி கட்சியான பாமகவுக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கியிருக்காங்க. அதோட வேட்பாளர் பட்டியல் இன்னைக்கு வெளியா இருக்கு. நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தேர்தலில் திரு அன்புமணி அவர்கள் போட்டியிடவில்லை.
பாமகவில் ஸ்டார் வேட்பாளராக கடலூர் தொகுதியில் திரைப்பட இயக்குனர் திரு தங்கர் பச்சான் அவர்கள் போட்டியிடுறாங்க. சரி, இத்தனை கட்சிக்கு சீட்டு ஒதுக்கிட்டாங்களே, ஓபிஎஸ்க்கு ஏதாவது சீட்டு ஒதுக்குவாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்தா கடைசியில அவருக்கு எந்த சீட்டுமே ஒதுக்கலன்னு சொல்லிட்டாங்க. காரணம், எத்தனை சீட்டு ஒதுக்குனாலும் அதுல தாமரை சின்னத்துல தான் போட்டியிடணும்னு பாஜக தரப்புல இருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டதா சொல்லப்பட்டது. அதனால இந்த தேர்தலில் நான் போட்டியில்லைன்னு சொல்லி வெளியில போயிட்டாரு திரு OPS அவர்கள். ஆனா கொஞ்ச நேரத்துல என்ன நினைச்சாரோ தெரியல, ராமநாதபுரம் தொகுதியில மட்டும் பாஜக கூட்டணி சார்பா சுயேட்சை சின்னத்துல போட்டியிட போறதா அறிவிச்சிருக்காரு. ஒரு காலத்துல எப்படி இருந்த மனுஷன் இன்னைக்கு இப்படி அவமானப்படத்தை பார்க்கும்போது உண்மையிலேயே மனசுக்கு கஷ்டமா தாங்க இருக்கு. முக்கியமா முந்தானத்து பிஜேபி மீட்டிங்ல அவர் பேசிட்டு இருக்கும்போது பாதியிலே போதும் போதும்னு அனுப்பிவிடும் போது ரொம்ப சங்கடத்தோட சிரிச்சுட்டே நன்றி வணக்கம் சொன்னார் பாருங்க. அந்த சிரிப்புக்காவது ஒரு 4 சீட்டு கொடுத்துருக்கலாம். எது எப்படியோ அண்ணாமலை எதிர்பார்த்த மாதிரி இந்த கூட்டணியை அமைஞ்சிருச்சு. தொகுதி பங்கீடும் பிரச்சனை இல்லாம முடிஞ்சிருச்சு. அடுத்து தேர்தல் ரிசல்ட் வரும்போதுதான் உண்மையிலேயே அண்ணாமலைக்கு பவர் இருக்கா, தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்திருக்கான்னு நமக்கு தெளிவா தெரிஞ்சிடும். நன்றி.